வணக்கம் அன்பு நண்பர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் அரசியல் களம், சினிமா களம், சாமானிய தமிழ் மக்கள்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. டன் கணக்குல தமிழர்களுடைய மனங்களை எல்லாம் கணக்க செஞ்சுட்டு விடைபெற்றுட்டாரு கேப்டன். கேப்டன் விஜயகாந்தால சினிமா துறைக்குள்ள மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சவர் வடிவேலு. ஆனா அந்த வைகை புயல் வடிவேலு விஜயகாந்தினுடைய இறுதி ஊர்வலத்துல கலந்துக்குவாரா, அவருக்கு போய் அஞ்சலி செலுத்துவாரான்னு பல பேரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்மளையெல்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய வடிவேலு அவ்வளவு மனசாட்சி கெட்டவரா, அவ்வளவு கல் நெஞ்சம் கொண்டவரா, கேப்டனுடைய இறுதி நிகழ்ச்சியில கூட அந்த மரியாதை செலுத்துறதுக்கு கூட போலன்னு நினைக்கும் போது அந்த மனிதனுடைய எவ்வளவு கீழ்த்தரமான மனிதர் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமா அமைஞ்சிருக்கு. கேப்டனுக்கும் வைகை புயல் வடிவேலுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, கேப்டன் இதுல எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துகிட்டாரு, இதையெல்லாம் பத்தி தான் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். அதுக்கு முன்னாடி வைகை புயல் வடிவேலு நம்பி ஒரு சினிமா யூனிட் இருந்தாங்க. வெங்கல் ராவ், போண்டாமணி, இப்படி நிறைய பேரை சொல்லலாம் ஒரு டீம் அப்படின்னு. அந்த டீமை கூட வடிவேலு கை கழுவிட்டார். அவங்களோட தொடர்பே இல்லாம ஆயிட்டார். போண்டாமணி அண்மையில உயிரிழந்தார். நம்ம விஜயகாந்த் அவர்கள் உயிரிழக்கிறதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கூட விஜயகாந்தினுடைய குடும்பத்தினர் கொடுக்க சொல்லதா சொல்லி போண்டாமணி குடும்பத்துக்கு ஒரு நிதி உதவி போச்சு. மீச ராஜேந்திரன் கூடிய ஒரு நடிகர் கொண்டு போய் அதை கொடுத்தார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எம்ஜிஆருடைய கரங்கள்னு சொல்றோம். அதுக்கு அடுத்ததா கருப்பு எம்ஜிஆர் தன்னை தானே பிரகடனப்படுத்திக்கிட்டா கூட வாழ்வு நெடுகிலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணவர் விஜயகாந்த். அந்த விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் அப்படி எப்ப முரண ஆரம்பிச்சது? அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தை இதுல பிளாஷ்பேக்கா தெரிஞ்சுக்கணும். சின்ன கவுண்டர் திரைப்படம் விஜயகாந்த் நடிப்புல எல்லாருக்கும் பிடிச்ச படங்கள்ல ஒரு ஃபர்ஸ்ட் பத்து படத்தை சொல்லுங்கன்னா சின்ன கவுண்டரை சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் நடிப்புல மெகா ஹிட்டான படங்கள்லயும் ஒண்ணு சின்ன கவுண்டர். அந்த சின்ன கவுண்டர் படத்துல கேப்டன் விஜயகாந்த் நடந்து போவாரு. அவரு கூட குடை பிடித்துக்கிட்டு இருக்க வரக்கூடிய காட்சியில தான் வடிவேலு வருவார். அன்னைக்கு அவருடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வடிவேலு அந்த படத்துக்கு வாங்கின சம்பளம் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா. அப்படி இருநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துல வேலை பார்த்த வடிவேலு ஒரு கட்டத்துல அவருடைய உழைப்பு இருக்கு, அவருடைய திறமை இருக்கு, நம்முடைய ராத்திரிகளை எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியா நம்முடைய ராத்திரிகள்ல கவலைகளை மறந்து நம்ம எல்லாம் தூங்க போறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருந்தது வடிவேலுடைய நகைச்சுவை. அவருடைய திறமை முக்கிய காரணம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படியெல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு வேலை செய்த வடிவேலு ஒரு கட்டத்துல சினிமா இண்டஸ்ட்ரியில லட்ச லட்சமா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார், கோடி கோடியா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். நீங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் ரஜினியை விட அதிகமா சம்பாதிச்சார். எப்படின்னு கேக்குறீங்களா? ரஜினி வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்ப நடிப்பார். வடிவேலு எல்லா படத்திலையும் இருப்பார். ஒரு வருஷம் ஃபுல்லா ஒரு முப்பது படம் வந்தாலும் வடிவேலு இருப்பார். அந்த சம்பளத்தை கூட்டினீங்கன்னா ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ரஜினி, கமல், விஜய், அஜித் என்ன சம்பளம் ஒரு படத்துக்கு வாங்குவாங்களோ அதை முப்பது படம் சேர்த்து வடிவேலு வாங்கிடுவார். அப்படி ஊதியம் பெருகுச்சு வடிவேலுக்கு. அதனால அவருடைய சொத்து மதிப்புகளும் உயர்ந்துச்சு. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சின்ன கவுண்டர் படத்துல விஜயகாந்துக்கு கொடை பிடிச்ச வடிவேலு விஜயகாந்த் வீடு இருக்கக்கூடிய அதே தெருவுல போய் வீடு வாங்குறார்.
அவருடைய வீட்டுக்கு நேர் எதிரில் விஜயகாந்தினுடைய மிக நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வீடும் இருந்துச்சு, எப்பவும் இருக்கு. அப்ப அவர் இறந்து போறார் அந்த உறவினர். அந்த உறவினர் வீட்டு இறப்புக்கு கொத்து கொத்தா விஜயகாந்தினுடைய சொந்தங்கள் வராங்க. எல்லாரும் அங்க போய் காரெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. ராத்திரி ஆச்சுன்னா வடிவேலு வேற மாதிரி இருப்பாராம். அவர் அங்க இருக்கக்கூடிய சக நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு வெளியில வந்து பாக்குறாரு, ஒரே காரா நிறுத்தி இருக்கு. ஏன் காரை நான் திடீர்னு எப்படி எடுத்துட்டு போவேன், இவ்வளவு பேர் காரை பார்க்கிங் பண்ணிருக்கீங்க, எப்படி எடுத்துட்டு போவேன் ஆ ஊன்னு கத்துறாரு, சத்தம் போடுறாரு. உடனே அதுல இருந்த விஜயகாந்தோட உறவினர்கள் சொல்றாங்க, நாங்க யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் தெரியுமா, கேப்டன் வீட்டுக்கு வந்திருக்கோம், விஜயகாந்த் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த சின்ன கவுண்டர்ல இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு விஜயகாந்துக்கு கொடை பிடிச்ச வடிவேலு கேப்டன்னா என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்க கைகலப்பு வரைக்கும் அந்த விஷயம் போயிருச்சு. விஜயகாந்தினுடைய உறவினர்கள் சிலர் அதுல எல்லை மீறி வடிவேலுவை தாக்க வர செஞ்சுட்டாங்க. காரணம், வடிவேலு அப்படி வார்த்தைகளை விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கு பின்னாடிதான் விஜயகாந்தும் வடிவேலும் பிரிஞ்சிடறாங்க. அதுவரை விஜயகாந்தினுடைய படங்கள்ல எல்லாம் வடிவேலு இருந்தார். அந்த சின்ன கவுண்டர்ல கொடை பிடிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு அவர் கடைசியா நடிச்ச படங்கள் வரைக்கும் பெரும்பான்மையான படங்கள்ல, அதாவது ரெண்டு பேரும் பிரியறதுக்கு முன்பு நடித்த பெரும்பான்மையான படங்கள்ல விஜயகாந்த் கூட வடிவேலையும் போட்டிருந்தார். எப்படி கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன் இருந்துச்சோ அதற்கு பிந்தைய காலகட்டத்துல வடிவேலுவையும் போட்டிருந்தார். இப்படி எல்லாம் நிலைமை இருந்தப்ப வடிவேலு பார்க்கிறார், விஜயகாந்தை எதிர்க்கணும். அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, தேமுதிக வச்சிருக்காரு, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். விஜயகாந்தை எதிர்க்கணுங்கிறதுக்காக திமுக பக்கம் போய் ஒட்டிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக மேடைகள்ல போய் பேசுறார். விஜயகாந்த ஒரு குடிகார பிம்பத்தை கட்டமைக்கிறதுல வடிவேலுனுடைய வசனங்கள் ரொம்ப பிரபலியமாச்சு. கலைஞர் மு கருணாநிதி அவர்களை மேடையில வச்சுக்கிட்டே ஒரு மேடையில பேசுறார் வடிவேலு. அங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் காத்திருக்காங்க அவர் வீட்டு வாசல்ல. என்ன கூட்டணி பத்தி என்ன பேசிருக்கீங்க, இப்பதான் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, இப்பதான் ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, மறுபடியும் மாறாரு, இப்பதான் மூணு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, உள்ள போறாரு, அந்த பதட்டத்தோட திரும்பி வெளியே வராரு, ஒன்பது ரவுண்டு முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிறார். என்னையா கூட்டணி பேச்சுவார்த்தை மூணு ரவுண்டு தான் பேசுவாங்க, என்னையா ஒன்பது ரவுண்ட்லாம் சொல்லிட்டு இருக்க, நீ கூட்டணி ரவுண்டையா நினைச்ச, நான் அந்த ரவுண்டு சொன்னேன் அப்படின்னு அவர் பேச, வயது முதிர்ந்த அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் கூட அதை கேட்டு வடிவேலு பேச்சை கேட்டு குலுங்கி குலுங்கி சிரிக்கிற அந்த காணொலிகள்லாம் விஜயகாந்த ரொம்பவே உஷ்ணமாக்குச்சு. வடிவேலுவை ஆனாலும் அவர் ஒரு எதிரியா பார்க்கல விஜயகாந்த். விஜயகாந்த் ஒரு பரந்த மனசு கொண்டவர், அவர் எதிரியாலாம் பார்க்கல. அவர் பாட்டுக்கு நம்மளை திட்டிட்டு போட்டோம், நம்ம போய் அவரையெல்லாம் திட்டணுமா அப்படின்னு ஒதுங்கிட்டார். பிரதான எதிர்கட்சியான அதிமுகவை விமர்சிக்கிறதை விட்டுட்டு அன்றைக்கு திமுக ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை அந்த எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக இருந்து பதினொன்றுல மறுபடியும் தேர்தல் நடக்கிறப்ப வடிவேலு அவர்களுக்கு பிரச்சார தலகர்த்தகரா போறாரு. அவர் அதிமுக விமர்சனம் செய்யல, மேடைக்கு மேல விஜயகாந்த் விமர்சனம் செய்யறார். அவரை வந்து ஒரு மாதிரி இருப்பார் அப்படிங்கிற மாதிரியே விமர்சனம் செய்கிறார்.
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை இழக்குது. அதிமுக கூட்டணிக்குள்ள போன விஜயகாந்த் பெரிய அளவு மார்ஜின்ல எதிர்கட்சி வரிசையில போய் உட்கார்றாரு. எதிர்கட்சியினுடைய தலைவரும் ஆயிடுறாரு. திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளிவிடப்பட்டது. அதுக்கு பின்பு ஒரு நாள் நடந்த சம்பவத்தை நடிகர் சுப்புராஜ் பகிர்றார். சாரப்பாம்பு சுப்புராஜ்னு சொல்லுவாங்க. என் ராசாவின் மனசுல படத்துல இருந்து பல படங்கள்ல அசோசியேட் டைரக்டரா இருந்தவர். வடிவேல சின்ன வெள்ளையில இருந்தே பார்த்தவர். வடிவேலு கூட பெரும்பான்மையான படங்கள்ல காமெடி ரோல் பண்ணக்கூடியவர். மருதமலை படத்துல அவர் சாரப்பாம்பு கேரக்டர் ரொம்ப பிரபலம். அதனால சாரப்பாம்பு சுப்புராஜ்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு தடவை நடிகர் விஜய் வீட்டு பக்கமா போயிட்டு இருந்திருக்கார். அப்ப திடீர்னு ஒரு கார் இவரை இடிக்கிற மாதிரி வந்து சல்லுன்னு வந்து பக்கத்துல வந்து பிரேக் பிடிச்சிச்சான். யாரா இருந்தாலும் நம்மளை இடிக்கிற மாதிரி வரான்னு திரும்பி பார்த்தா கார்ல இருந்து அன்றைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய விஜயகாந்த் இறங்குறாராம். ஏ என்னப்பா சுப்புராஜ், இந்த வடிவேல நடிக்க சொல்லுப்பா அப்படின்ற. எதுக்கு நீங்க அவனை ஆளுச்சு அடிக்கிறதுக்கா அப்படின்னு கேட்டு, ஏ அவன் ஜோக்க போட்டாதான் ஏன் நல்லா இருக்கு இப்பெல்லாம், வேற எத்தனை பேர் ஜோக்கர்ல நடிச்சாலும் அவன் ஜோக்கு மாதிரி இல்லையா, அவனை போய் நடிக்க சொல்லியா திரும்பி அப்படின்னு இருக்காரு. உடனே சுப்புராஜ் சொல்லியிருக்காரு, சாரப்பாம்பு சுப்புராஜ், இல்ல நீங்க சொன்னீங்கன்னே வடிவேலு கிட்ட போய் சொல்லட்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. தாராளமா சொல்லியா, அவனை நடிக்க சொல்லியா நல்லா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா வடிவேலு கிட்ட அதை போய் சொல்லியிருக்காரு. அப்படியா விஜயகாந்த் அப்படியா சொன்னாப்புல நம்மளை பத்தி அப்படின்னு கேட்டிருக்காரு. பிரேமலதாவும் பல உரையாடல்கள்ல பல பேட்டிகள்ல இதை பத்தி சொல்லியிருக்காங்க. வடிவேலு ஒரு பிறவி கலைஞன், அவன் நடிக்கணும், நம்ம கூட அவனுக்கு சண்டை வந்துருச்சு, அதனால நிறைய ப்ரொடியூசர் அவனுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க, அவன்லாம் மறுபடியும் நடிக்கணும், நல்ல ப்ரொடியூசர் இருந்தாங்கன்னா நானே சொல்றேன் அப்படின்லாம் கேப்டன் விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. இவ்வளவு ஒரு பரந்த மனம் கொண்டவர், பெருந்தன்மை கொண்டவர், பெரிய உள்ளம் கொண்டவர். அவருடைய மறைவு தமிழ் திரையுலகுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இழப்பு. ஏன்னா அவ்வளவு சேவைகளை வழிநெடுகிலும் தன்னுடைய ஆயுட்காலம் முழுசு செஞ்சவர். அப்படிப்பட்ட மனிதருடைய இறப்புக்கு கூட வைகை புயல் வடிவேலு வரவில்லை என்பது சொல்வது உண்மையிலேயே வடிவேலு எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயலை செய்யக்கூடிய நபராக. ஏன்னா அவருக்கு கூட இருக்கக்கூடிய நான் முன்னே குறிப்பிட்டேன், போண்டாமணிக்கு திருச்செந்தூர் கோயில் வாசல்ல வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அங்க வந்திருக்காரு விசேஷத்துக்கு வடிவேல். போண்டாமணி சிறுநீரக இல்லாம செயலிழந்து கஷ்டப்படுறாரு, டயாலிசிஸ் பண்ற ஸ்டேஜ் போயிருச்சு, ஏதாவது உதவி பண்ணுவீங்களா? நல்ல பையன், அவனுக்கு நான் உதவி பண்ணணும், ஏதாவது பண்ணுவேன் பண்ணுவேன். கடைசி வரை போண்டாமணிக்கு எந்த உதவியும் பண்ணல. அவருடைய இறப்புக்கு கூட போய் ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலையில கூட தன்னோடு சேர்ந்து ஒரு அறுபத்தைந்து படங்கள் நடித்த நடிகனை தூக்கி எறிந்தவர் இன்றைக்கு விஜயகாந்தை தூக்கி எறிந்திருக்கிறார். காலம் அவரை மாமன்னன் படத்திலே கொண்டாடினோம் நாமெல்லாம். அவ்வளவு உணர்ச்சிகளை பதிவு செய்தார். விளிம்பு நிலை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலிய வேதனைய அவர் அவ்வளவு அழகாக பதிவு செய்தார் என்றெல்லாம் நாம் கொண்டாடினோம். சாமானிய மனிதனின் வழி தெரியாத ஒரு நடிகன், நடிகன் என்று சொல்வதை விட திரையில் மட்டுமல்ல நிஜத்திலும் நடிகன் என்று சொல்வதை தவிர வேறு வழியும் தெரியவில்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி.